என் தங்க பிள்ளையே, சனிக்கிழமையினுடைய இரவில் இந்த வராகி உன் கண்ணில் பட்டால் என்னை நீ விட்டு விடாதே. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு விஷயத்தை நடத்தியே தீருவேன் என்று சொல்லி ஒருவர் அடம் பிடித்து கொண்டிருக்கின்றார். அவர் ஒரு ஆண் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண் உன் வாழ்க்கையில் நடத்த நினைக்கின்ற இந்த விஷயம் இன்றே நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு கிடைக்கின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் அல்லவா? உனக்கு நான் எதை கொடுத்தாலும் எந்த நேரத்தில் அதை தந்திட்டாலும் இந்த வாழ்க்கையில் நீ நினைத்தது போல உனக்கு எல்லாமும் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மா சொல்லக்கூடிய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பியதை உனக்கு நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் என் பிள்ளை நீ பட்ட கஷ்டங்களுக்கும் நீ பட்ட வேதனைகளுக்கும் உனக்கான உண்மைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலம் கைகூடி வந்துவிட்டது. எல்லாவற்றிற்கும் சேர்த்து வைத்த ஒரு ஆனந்தம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிறைவாக கிடைக்கக்கூடிய காலம். எல்லாமுமாக என் பிள்ளை நீ என்னை நினைத்து என்னை நம்பி நீ எதையெல்லாம் ஒப்படைத்தாயோ அதையெல்லாம் நான் உனக்கு கொடுக்க நினைக்கின்றேன். ஆனால் உன் தாயானவள் நான் வருவதற்கு முன்பாகவே ஒருவர் உன் வாழ்க்கையில் இதை நடத்தியே தீருவேன் என்று அடம் பிடிக்கிறார் என்றால் நிச்சயமாக அதனை என்னவென்று உனக்கு நான் சொல்லிவிடத்தான் வேண்டுமல்லவா? நிச்சயமாக அதனை உனக்கு என்னவென்று நான் புரிய வைக்கத்தான் வேண்டுமல்லவா? எதையுமே அவ்வளவு எளிதில் நம்மால் விட்டுவிடவும் முடியாது. எதையும் அவ்வளவு சுலபமாக நம்மால் தவிர்க்கவும் முடியாது. ஏனென்றால் சொல்வது உன் தாய் நான் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளையினால் இதனை அவ்வளவு சுலபமாக உதறிவிடக்கூடிய காரியம் அல்ல. அவ்வளவு எளிதில் என் பிள்ளை தள்ளிவிடக்கூடிய விஷயமும் அல்ல. உனக்கென நான் இருக்கிறேன், உனக்காக நான் வருகிறேன். எந்த நிலையிலும் உன்னை காக்க இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயத்தை நிகழ்த்த எப்பொழுதும் நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் நீ என்னவென்று உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக மீட்டெடுத்து விட்டால் அது போதும். எல்லாமும் உனக்கு சரியாகவே கிடைக்கும். எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையை உனக்கு சரியாகவே நடத்தி கொடுக்கும். இனி இந்த நிலை உன் வாழ்க்கையில் என்றும் இல்லை. நீ என்ன நினைத்தாலும் ஏது நினைத்தாலும் நீ எதிர்பார்த்ததை விடவும் உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் கொடுக்க தயாராகி விட்டேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் பிள்ளையே, மனமுடைந்து நாம் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திற்காக கலங்கி நின்றாலும் அந்த விஷயம் ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் ஒரு அதீத மாற்றத்தை கொடுக்கும். ஏன் தெரியுமா? நீ புரிந்து கொள்ளாத விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான புரிதலை கொடுக்கும் பொழுது அவை அத்தனையிலும் உனக்கான எல்லாமும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்ட உனக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரத்தானே வேண்டும். ஏனென்றால் அது வந்தால்தானே உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் முடிவு கிடைத்து இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற எல்லா விஷயங்களிலும் உனக்கான தீர்வுகளும் கிடைக்கும். நீ எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் சிந்தித்து தொலைத்தது அத்தனையும் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ கண்கூடாக கண்டு கொள்வாய். உனக்கு கிடைக்கக்கூடிய உண்மைகளை நீ நிச்சயமாக தெளிவாக என்னவென்று புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, மனதால் எப்பொழுதுமே நாம் எதையுமே குழம்பத்தான் செய்கின்றோம். நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும் என்றால் கூட அது நமக்குள் குழப்பங்களைத்தான் தருகின்றது. ஏனென்றால் இந்த வாழ்க்கை கொடுத்த அனுபவம் அப்படி. எல்லா விஷயங்களையும் நாம் நடத்தும் பொழுது நமக்கு ஏதாவது ஒரு வகையில் அது முடியாமலேயே போனதனால் இப்பொழுதும் நடக்கக்கூடிய விஷயங்களின் மீது உனக்கு நம்பிக்கை இல்லாமல் தான் போய்விட்டதல்லவா? உனக்கு சரியானபடியான முறையான பதில் இல்லாமல் தான் போய்விட்டதல்லவா? இந்த நேரம் இதை உணர்ந்தால், இந்த நேரம் இதை புரிந்தால் இனி என்னவென்றும் ஏதுவென்றும் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனையையும் காண்பித்து கொடுக்கும். என் பிள்ளையே, இனிமேலும் இது நீ தயங்கி நிற்பதற்கான இடமல்ல. முன்பு நடக்காமல் போயிருக்கலாம், கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனால் இனி உனக்கு நடப்பதும் உனக்கு கிடைப்பதும் உன்னை நிச்சயமாக இந்த சூழ்நிலையிலிருந்து மீட்டு கொண்டு வந்துவிடும். அடுத்தது என்னவென்று உனக்கு சரியாக இந்த வாழ்க்கை காண்பித்து கொடுத்துவிடும். எல்லா நேரத்திலும் என் பிள்ளைக்கு இந்த மாற்றங்கள் தருகின்ற விஷயங்கள் உன்னை இந்த நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு அழைத்து செல்வது போலத்தான் நான் சொல்கின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கான மிகப்பெரிய மாற்றம். இத்தனை நாளும் நீ அடைந்த ஏமாற்றத்திற்கான ஒரு பதில் கிடைக்கும் என்று நம்பி கிடைக்காமல் போன விஷயங்கள், நடக்கும் என்று நம்பி நடக்காமல் போன விஷயங்கள் என்று எதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை துன்பப்படுத்தி இருந்ததோ அதுவெல்லாம் இப்பொழுது உன் வசமாக வேண்டிய நேரம். என் பிள்ளையே, குறிப்பாக உன்னை ஆட்டி படைத்த பல துரோகங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை விட்டு விலக வேண்டிய காலம். உன்னை ஆட்டி படைத்த பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு இல்லாமல் போனதற்கான நேரம். எல்லாவற்றையும் என் பிள்ளை கடந்து நீ ஒரு மனநிலைக்கு வர வேண்டிய காலமும் வந்துவிட்டது. எல்லாவற்றையும் தாண்டி ஒரு மிகப்பெரிய வெற்றியை நோக்கி நீ பயணப்பட வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது. உன்னை தேடி யார் வருவார்கள், யார் செல்வார்கள் என்பது எல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் எப்பொழுதும் உன்னை தேடி வருகின்ற இந்த தாயினுடைய அன்பினை நீ உணராமல் செல்ல முடியுமா? உனக்காக நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ளாமல் செல்ல முடியுமா? எந்த சூழ்நிலையிலும் எப்படிப்பட்ட மாற்றத்தையும் உனக்கு கொடுக்க நான் வருகிறேன் என்பதனை நீ சரியாக உணர்ந்திட வேண்டும். இன்றும் அப்படித்தான். நாளைய விடியலில் உன்னை தேடி வரக்கூடிய ஒரு ஆண் உனக்கு எதை செய்ய நினைக்கிறாரோ அது இந்த வராகி நானும் உனக்கு செய்ய நினைத்ததுதான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த காலங்கள் மாற வேண்டிய நேரம். இந்த சூழ்நிலைகள் அத்தனையிலும் நீ எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ள வேண்டிய நேரம். இவர்கள் எதற்காக நமக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாயா? இவர் ஏன் நமக்கான உதவிகளை தேட வேண்டும்? நாம் யாரிடமும் உதவி என்று கேட்பது இல்லையே என்று என் பிள்ளை நீ யோசிப்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. நிச்சயமாக நீ நினைப்பதை எல்லாம் என்னால் உணர முடிகின்றது. ஆனால் இவர் யாரென்று தெரிந்தால் இந்த வார்த்தையை ஒரு பொழுதும் நீ சொல்ல மாட்டாய். இவர் யாரென்று தெரிந்தால் அந்த உதவியை ஒரு பொழுதும் என் குழந்தை நீ மறுக்க மாட்டாய். என் தங்கமே, அப்படிப்பட்ட ஒரு உதவி உனக்கு கிடைக்கக்கூடிய இந்த நேரத்தில் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ இந்த சந்தர்ப்பத்தை விட்டு விடாதே. நமக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளை எல்லாம் இந்த வாழ்க்கை எப்படி கொடுக்கிறது என்று சற்று சிந்தித்துப்பார். தெய்வத்தின் அன்பினால் ஏதாவது ஒரு வகையில் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற நன்மைகளை நீ ஒருபொழுதும் தொலைத்துவிடக்கூடாது. இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற சந்தோஷங்களை எந்த நொடியிலும் நீ விட்டுவிடக்கூடாது. இது உனக்கான மிகப்பெரிய வாய்ப்பு. இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து உனக்கு கஷ்டங்களை கொடுத்த மனிதர்களை ஒழிப்பதற்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பு இன்று உனக்கு யாரால் கொடுக்கப்படுகிறது தெரியுமா? இந்த வராகி என்னால் கொடுக்கப்படுகிறது. அதுவும் நாளைய தினம் உன்னை தேடி இவர் வருகிறார் என்பதனை நான் சொல்வதன் மூலமாகத்தான் உனக்கு இந்த விஷயமே என்னவென்று தெரிய போகின்றது.
மனதால் எதையுமே நினைத்து கலங்காதே. மனதால் எதையுமே யோசித்து நீ வருந்தாதே. உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் ஏதாவது ஒரு கட்டத்தில் உனக்கான வாழ்க்கையை நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, இத்தனை நாளும் இத்தனை மாற்றங்களும் உன்னை தேடி வந்து உனக்கு கொடுப்பதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவாகும் என்றும் ஏதுவாகும் என்றும் கலங்காது உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு அதிர்ஷ்டத்தையும் என் பிள்ளை நீ முழுமையாக பெற்றுக்கொள். உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு மாற்றத்தையும் என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்து கொள். இதுவரையிலும் நாம் அனுபவித்ததும் நாம் யோசிப்பதும் இந்த வாழ்க்கையில் என்னவென்று நினைக்க நேரமில்லை. இப்பொழுது நடக்கக்கூடிய அதிரடி திருப்பத்தை கண்டால் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய பேரதிர்ஷ்டத்தை நிச்சயமாக என் குழந்தை நீ கண்டுகொள்வாய். அப்படி உனக்கான அதிர்ஷ்டத்தை தர வரக்கூடியவர் நாளைய விடியல் வளர்பிறை அஷ்டமியினுடைய விடியல். அஷ்டமியினுடைய விடியலில் உனக்கானவற்றை உன் கைகளில் கொடுக்க நிச்சயமாக கால பைரவர் உன்னை தேடி வருகின்றார். என் குழந்தையே, நாளைய விடியல் உனக்கு இவரினுடைய அடையாளத்தை நிச்சயமாக யாரொருவரின் மூலமாவது உனக்கு அவர் காண்பித்து கொடுப்பார். அதாவது கால பைரவரை நீ உணர வேண்டும். அவர் உன்னை தேடி வந்து உனக்காக உதவி செய்கிறார் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி அவர் வருவதை நீ உணரப்போகிறாய் என்பதனைத்தான் உன் அம்மா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். மீண்டும் மீண்டும் உனக்கு நான் இதனை தெரியப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். இனி என்னவாகும் என்பது ஒருபுறம் இருக்க, இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுக்கும் என்பது மறுபுறம், உனக்காக தெய்வங்கள் தேடி வருவது இன்னொரு புறம். இத்தனையும் நடந்தும் இனி எதுவும் நடக்கவில்லையே என்று நீ ஒருபோதும் புலம்பாதே. எல்லா விஷயங்களும் ஒவ்வொன்றாக ஒன்றன் பின் ஒன்றாக உனக்கு நடக்க தொடங்கும். ஒவ்வொரு விஷயங்களும் அடுத்தடுத்து இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை கொடுக்க தொடங்கும். நீ விரும்பியதை விடவும் பல அதிர்ஷ்டங்கள் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் பொழுது உன்னை சுற்றி நடப்பது எல்லாவற்றையும் நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்து கொள்வாய். நம்பிக்கையோடு இரு, உனக்கு என்றுமே நல்லதே நடக்கும்.
என்றுமே இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளை நடத்தி கொடுக்கும். இனி எல்லை கடந்த சந்தோஷம் உனக்கு சொந்தம். எல்லை கடந்த மகிழ்ச்சி எப்பொழுதும் உனக்கே நிரந்தரம். வராகி சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாமும் முதலில் உன்னுடைய மனதை ஆறுதல் படுத்தும். அதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் அடுத்தடுத்து உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். சில சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் நமக்கு எதையும் நடத்தாமல் போகலாம். ஆனால் வாழ்க்கை அத்தனையையும் நமக்கு நடத்தி கொடுக்கும் நேரம். இந்த சூழ்நிலைகளை கடந்து உனக்கு வேண்டிய அற்புதங்களை நீ பெற வேண்டிய நேரம். எதற்காகவும் வருந்தி நிற்காதே. இந்த இடத்தில் நீ வேண்டியதை வேண்டியபடி, விரும்பியதை விரும்பியபடி பெற்றிட வேண்டிய காலம் உனக்கு எல்லா நிலைகளிலும் நன்மைகளையே கொடுக்கும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். நாம் வணங்குகின்ற தெய்வங்கள் இந்த வாழ்க்கையை நமக்கானதாக மாற்றி கொடுப்பார்கள் என்பது உன்னுடைய நம்பிக்கை அல்லவா? கால பைரவர் சிவபெருமானினுடைய உக்கிர ரூபம். சிவபெருமானினுடைய உக்கிர ரூபம் ஒருவருக்கு உதவி செய்ய வருகிறது என்றால் அந்த நேரம் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதனை சற்று கற்பனை செய்து பார். எத்தனை பெரிய தீய விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு அழியப் போகிறது என்பதனை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். குறிப்பாக சொர்ண ஆகர்ஷண பைரவரை நீ வழிபட்டாயானால் செல்வ வளம் உன் வாழ்க்கையில் பெருகும். நீ எதிர்பார்க்கின்ற செல்வங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கென நிச்சயமாக கிடைக்கும். நல்லதை என் பிள்ளையின் வாழ்க்கையில் நடத்துகின்ற நேரம் எக்காரணம் கொண்டும் நாளை பைரவரை நினைக்க மறந்து விடாதே. நம்பிக்கை கொண்டவர்களுக்கு எப்பொழுதும் தெய்வம் உடனிருந்து அவர்கள் விரும்பியதை நடத்தி கொடுக்காமல் வேறெங்கும் செல்ல மாட்டார்கள் என்பதுதானே உண்மை. உன் நம்பிக்கைக்கு உனக்கு நிச்சயமாக பலன் உண்டு. உன்னுடைய ஒவ்வொரு எண்ணங்களுக்கும் நிச்சயமாக சரியான பலன் கிடைக்கும் என்பதனை புரிந்து கொள். நல்லதை நினைத்தால் நல்லது நடக்கும். தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்தால் இந்த வாழ்க்கையில் உன் வசமாக எல்லாமும் மாறும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.